சிவாய விஷ்ணு ரூபாய சிவரூபாய விஷ்ணவே சிவஸ்ய ஹிருதயம் விஷ்ணு விஷ்ணுஷ்ய ஹிருதயம் சிவம். அதாவது சிவன் வேறல்ல விஷ்ணு வேறல்லங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம், தத்துவம். நம்முடைய சரீரத்துக்கு அதிபதி யாருன்னா ருத்ரன், இந்த ஆத்மாவுக்கு அதிபதி யாருன்னா மகாவிஷ்ணு. இது புரியாமல் நிறைய பேர் சைவ வைணவ சண்டைகள்லாம் போட்டுருக்கா. இவாளுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் சைவராக இருந்தாலும் சரி வைஷ்ணவராக இருந்தாலும் சரி, வீர சைவனா வீர வைஷ்ணவனாக இருந்தாலும் சரி, நீங்கள் அப்பப்போ டெய்லி மாதம் மாதம் அமாவாசை திதி நாட்களில் முன்னோருடைய திதி திவசங்களில் பிதிர்கடன் ஆட்டும் போது சிரார்த்தங்கள்லாம் பண்ணும்போதெல்லாம் திவசங்கள்லாம் பண்ணும்போதெல்லாம் நீங்கள் தர்ப்பணம் பண்ணுற இல்லையா, அந்த தர்ப்பணம் பண்ணும்போது நீங்கள் பாருங்கள், முதல்ல அப்பாவுக்கு என்ன சொல்கிறேன், கௌஷிக கோத்ரானாம் வா ராகவ சர்மணகா வசுரூபான் அஸ்மத் பித்ருன் தர்ப்பயாமி. அடுத்தாப்புல தாத்தாவுக்கு பண்ணும்போது கௌஷிக கோத்ரானாம் சீனிவாச சர்மணகாம் ருத்ரரூபான் அஸ்மத் பிதாமகான் சுதானமஸ்தர்ப்பயாமி. அடுத்து கொள்ளு தாத்தாவுக்கு பண்ணும்போது கௌஷிக கோத்ரான் ராகவ சர்மணகாம் ஆதித்ய ரூபான் அஸ்மத் பிரபிதாமகான் தர்ப்பயாமின்னு சொல்வேன். இது இப்போ என்ன அர்த்தம் பாருங்க, வசுக்கள் வரா, அஷ்ட வசுக்கள் வந்துடுறான், ருத்ரன் வந்துடுறான், ஆதித்ய நாராயண சுரூபமாக இருக்கக்கூடிய அந்த ஆதித்யன் வந்துடுறான், சூரிய நாராயண ஆதித்யன் வந்துடுறான். இப்போ பாருங்க, இந்த ஒரு பித்திருக்கடனுக்கு ருத்ரன் வேணும். ஏன்னா அந்த ருத்ரன் தான் சரீரத்துக்கு அதிபதி. அப்போ அந்த பித்திருக்களுக்கு திருப்தி பண்ணணும்னு சொன்னால், அந்த பித்திருக்கடன் ஆட்டணும்னு சொன்னால் நீ இந்த வசுக்களை அஷ்ட வசுக்களை ஆராதனை பண்ணணும். அதே மாதிரி ருத்ரனை கூப்பிடணும். அதே மாதிரி ருத்ரனை வச்சு தான் சாட்சியாக வச்சு பண்ண முடியும். அந்த ஆதித்ய சூரிய நாராயணனை வச்சு தான் சாட்சியாக வச்சு பண்ண முடியும். எனவே இங்கே வந்து சைவ வைணவ நான் வந்து அந்த கோயிலுக்கு போக மாட்டேன், சிவன் கோயிலுக்கு போக மாட்டேன், நான் பெருமாள் கோயிலுக்கு போக மாட்டேன், வீர வைஷ்ணவன் வீர சைவம், இதெல்லாம் வந்து பேச்சுக்கு தான் நல்லா இருக்கும். என்ன ச பா ப்ராக்டிக்கலில் இதெல்லாம் சரியாக தப்பாக தான். நீங்கள் எல்லாருமே தர்ப்பணம் பண்ணும்போது ருத்ரனை சொல்லி தான் தர்ப்பணம் பண்ணுறா. அதே மாதிரி கோபூஜை பண்ணுறோம், கோபூஜையில் எல்லா தெய்வங்களும் இருக்கிறா. அப்போ ஒரு வைஷ்ணவன், நான் வீர வைஷ்ணவன், நான் வேறு எந்த தெய்வத்தை கும்பிட மாட்டேன், நான் வீர சைவம் வேறு தெய்வத்தை கும்பிட மாட்டேன்னா ஒரு கோபூஜை பண்ணால் எல்லா தெய்வையும் ச சகல தெய்வதா ஸ்வரூபம் தான் கோமாதா. எனவே எல்லா தெய்வத்தையும் கும்பிடுதாரு. அதனால் இந்த வீர சைவம் வீர வைணவங்களாம் விட்டுட்டு நாம் அனைவரும் எல்லோரும் சனாதன தர்மம்ங்கிற ஒரு தர்மத்தினுடைய கொடையின் கீழே எல்லாரும் ஒருங்கிணைந்து நின்றால் நம்முடைய பாரதத்தை யாராலும் அசைக்க முடியாது.